Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது chicken வச்சு ஒரு ரொம்பவே டேஸ்டியான ஒரு கிரேவி தான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு வாசனை அதிகம் பிடிக்கிறவங்க அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம் எண்ணெயில். இந்த சீரகம் சோம்பு எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரியும் போது தான் அந்த கிரேவியோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பொரிஞ்சு அது வெடித்து பொரிஞ்சு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பொரிய விட்டுடுங்க. அது பொரியும் போதே அதோடய வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கிறேன். நான் அரைக்க போகிறதுனால கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி நீங்கள் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கிக்குங்க. வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் பூண்டு, அதே மாதிரி கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறோம். இந்த பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாமே ஓரளவு வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அந்த அளவுக்கு வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்குற மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துடுங்க. வதக்கிட்டு இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ண போகிறோம். அதனால் வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க முந்திரி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா அது வந்து நல்லா வதங்கிடும். அதனால் பாதி அளவு வதங்கினா போதும். பாருங்கள், இந்தளவுக்கு இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது ஒரு பாதி அளவு முந்திரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதோட தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளியை சேர்த்து நம்ம தக்காளி நல்லா வதக்கலாம். அதாவது தக்காளியோட தோல் வந்து உறிஞ்சி வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து இதை வதக்கினா போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி அதோடய ஸ்கின் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறுற டைமில் நம்ம கொஞ்சம் chicken எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் ஒரு 400 கிராம் chicken எடுத்திருக்கேன்.
இதில் கொஞ்சம் நம்ம வந்து உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணியை விட்டு நல்லா வேக விட்டுடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வேக விட போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அந்த சிக்கனோட சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் நம்ம எண்ணெய் சேர்க்கும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த சிக்கனை நல்லா மசிச்சாலே நல்லா மசிஞ்சிரும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக விட்டுடுங்க. வேக விட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது வதங்குற டைமில் நம்ம அந்த ஆற வச்ச வெங்காயம் தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க தனியாத்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓரளவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் நான் எடுத்துக்கிறேன். இதை இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறி இருக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இதை வந்து சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்ட் நீங்கள் வதக்குனாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படி வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வந்து நம்ம வதக்கி அரைச்சதுனால இதில் வந்து பச்சை வாசனை இருக்காது. அதனால் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த chicken பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு நசுனாலே நல்லா வந்து பிஞ்சு வர மாதிரி எடுத்துருக்கீங்க. இப்போ இந்த chicken எடுத்த தண்ணியும் இதை நம்ம ஆட் பண்ணி போகிறோம். அதனால் வந்து சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ கொதிச்சிச்சு. கொதிச்சதுக்கப்புறம் சிக்கனை வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கிரேவி பதம் வரணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை கெட்டியாக விட்டுருங்க. ஓரளவு நல்லா கெட்டியானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
chicken சேர்த்து இந்த மசாலாவோட அது நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்ததும் இதை நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நான் வந்து சிக்கன்லேயே நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டுனா சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கெட்டியானதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாடோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி கிரேவியும் நல்லா திக்காக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ்அப் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரியே இன்னொரு நல்ல வீடியோவோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.